குழு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இதுகாரும் அமைதி காத்து இந்த தேர்தல் முடிவுகளை கேட்பதற்காக குழுமியிருக்கக்கூடிய நமது உறவுகளை உளமாற வாழ்த்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்களாக, ஒரு மாதங்களாக தேர்தல் பணியில் அரும்பாடுபட்ட இந்த தேர்தல் குழுவில் பணியாற்றிய அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மனப்பூர்வமான உளப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இதுகாரும் அமைதி காத்து மக்களை ஒழுங்குபடுத்திய இந்த தேர்தலை நெறிப்படுத்திய காவல்துறை நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்கிய செங்குந்தர் இளைஞரணி உறவுகளை மனதார வாழ்த்துகிறோம், நன்றி பாராட்டுகிறோம். தேர்தல் முடிவுகளை தேர்தல் அலுவலர் திரு எஸ் என் விஸ்வநாதன் அவர்கள் தற்பொழுது அறிவிப்பார். இதுவே இறுதி முடிவானது.
அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோவில் பத்தொன்பதாவது அறங்காவலர் குழு தேர்தல் முடிவுகள், இறுதி சுற்று முடிவுகள். மொத்த வாக்குகள் பதிவானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள். மொத்தம் எண்ணப்பட்ட வாக்குகள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு. இதில் செல்லாதவை இருபத்தி ஐந்து வாக்குகள். முதலில் தண்டபாணி வி என் அவர்கள் குதிரை சின்னத்தில் போட்டியிட்டு முன்னூத்தி இருபத்தி நாலு வாக்குகள் பெற்றுள்ளார். இரண்டாவது கல்யாண சுந்தரம் எஸ் ஏ அவர்கள் தராசு சின்னத்தில் போட்டியிட்டு ஆயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் பெற்றுள்ளார். மூன்றாவது கல்யாண சுந்தரம் எஸ் என் அவர்கள் மணி சின்னத்தில் போட்டியிட்டு முன்னூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றுள்ளார். நான்காவது கனகசபாபதி ஏ அவர்கள் ஏணி சின்னத்தில் போட்டியிட்டு இருநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றுள்ளார். ஐந்து குமரவேல் எம் அவர்கள் தீபம் சின்னத்தில் போட்டியிட்டு அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றுள்ளார். ஆறு மோகனசுந்தரம் எஸ் சி அவர்கள் ஆப்பிள் சின்னத்தில் போட்டியிட்டு முன்னூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்றுள்ளார். ஏழு பிரகலாதன் என் மீன் சின்னத்தில் போட்டியிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி நான்கு வாக்குகள் பெற்றுள்ளார்.
எட்டு சர்வலிங்கம் எம் கே அவர்கள் பஸ் சின்னத்தில் போட்டியிட்டு ஐநூத்தி முப்பத்தி ஒரு வாக்குகள் பெற்றுள்ளார். ஒன்பது சண்முக சுந்தரம் கே ஆட்டோ சின்னத்தில் போட்டியிட்டு எழுநூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள் பெற்றுள்ளார். பத்து உமாசங்கர் எம் குடை சின்னத்தில் போட்டியிட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றுள்ளார். பதினொன்னு வடிவேல் ஆர் அவர்கள் தென்னைமர சின்னத்தில் போட்டியிட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் பெற்றுள்ளார். இவைகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த வேட்பாளர்கள் அவர்கள் பெயர். மூன்றாவது இடத்தில் ஆர் வடிவேல் தென்னைமர சின்னத்தில் போட்டியிட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளார். மூன்றாவது இடத்தில் வெற்றி பெற்று விட்டார். அடுத்து கல்யாண சுந்தரம் எஸ் ஏ தராசு சின்னத்தில் போட்டியிட்டு ஆயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தில் வெற்றி பெற்றுள்ளார். பிரகலாதன் என் மீன் சின்னத்தில் போட்டியிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி நான்கு வாக்குகள் பெற்று முதலிடத்தில் வெற்றி விட்டால் வெற்றி பெற்றுள்ளார் என்பதை இதன் மூலம் அறிவிக்கின்றோம்.
வாழ்த்து சொல்லிடு, வாழ்த்து.
இந்த அருள் காமாட்சியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழுவிற்கு போட்டியிட்டு வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்களுக்கு எங்களது தேர்தல் பணிக்குழு சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
புரியல. நன்றி சொல்லி அவ்வளவுதான். நீ சொல்றேன், எழுநூறு ரூபா அறிவிச்சிடலாம், அறிவிச்சலாம், அறிவிச்சலாம். அன்பார்ந்த செங்குந்தோட சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மகத்தான தேர்தலில் ஆயிரத்தி அறுநூத்தி நான்கு வாக்குகளை பெற்று பிரகலாதன் அவர்கள் முதல் இடத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்று எஸ் ஏ கல்யாண சுந்தரம் அவர்கள் இரண்டாம் இடத்தில் வெற்றி பெற்றுள்ளார். தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகளை பெற்று வடிவேல் அவர்கள் மூன்றாம் இடத்தில் வெற்றி பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வெற்றி பெற்ற மூன்று வேட்பாளர்களுக்கும் தேர்தல் குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆஹ் நடந்து முடிந்த
ஏங்க ஸ்டாஃப் எல்லாம் இருங்க, அங்கனால போயிடாதீங்க.
நடந்து முடிந்த பத்தொன்பதாவது அறங்காவலர் குழு தேர்தலை மிகச் சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த தலைமை தேர்தல் அதிகாரி எஸ் என் விஸ்வநாதன் மாமா அவர்களுக்கும், துணை தேர்தல் அதிகாரி எம் சசிகுமார் மாமா அவர்களுக்கும், சிவகிரி செங்குந்த சொந்தங்கள் மற்றும் சிவகிரி இளைஞர் செங்குந்த இளைஞரணியைச் சேர்ந்த அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்கெட்ச் கொடுங்க, ஸ்கெட்ச்.
சிவகிரி செங்குந்த இளைஞரணியைச் சேர்ந்த நண்பர்கள் சார்பாக தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களுக்கும் துணை தேர்தல் அதிகாரி அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
உங்க பாராட்டுகள் வந்து எங்களுக்கு இல்ல, உங்களுடைய பணி, உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம எங்களால எந்த ஒரு தேர்தலும் நடத்த முடியாது. அதனால உங்களுடைய பணிகள் கண்டிப்பா சிறப்பான முறையில் இருந்தது. அதுக்கு மிக்க மிக்க நன்றி. அதுக்கு ஒரு தனி பாராட்டு விழா கண்டிப்பா செய்ய போறோம்.
எல்லா பாராட்டுகளுக்கும் முக்கியமான அவர் வந்திருக்காரு.
ஆமா ஆமா,
அதனால நான் அவரை பாராட்டி எல்லாத்துக்கும் முக்கியமானது வந்து சரிங்களா? எல்லாத்தையும் தொகுத்து கொடுத்தது, எல்லா ஏற்பாடு செஞ்சு கொடுத்தது மாமா தான்.
சிறப்பான முறையில் இருந்து அதான் பண்ணி கொடுத்தாங்க.
சரிங்களா? அதான் மாமாவுக்கு அந்த பாராட்டுல முழுசா அவருக்கு தான் போய் சேரணும்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஆயிரத்தி அறுநூறு அடுத்த நாலு கரெக்டு தானே? ஆறு பக்கம் போடுங்க, சென்டர்ல கொஞ்சம். இது சமயம் இந்த தேர்தல் முடிவுகளை பொறுமை காத்து எங்களுடன் நேரலையில் கண்ட அனைவருக்கும் நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல ஒரு ஸ்பீச். சும்மா பேசுங்க, இதோட சொல்லிருங்க.
என்ன சொல்ற? பார்த்து சொல்லுவோம். நான் புடிச்சுக்கிறேன் அப்படியே. போ அப்படியே. ஆ
தெரியாது தெரியாது.
ஒரு மாப்பிள்ள ஒரு மாப்பிள்ள.